குல்லி ஸமராத், மலர்களிலே உள்ள அந்த பானிகளை நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளுங்கள். சும்மா குழி மின் குல்லி ஸமராத், அல்லது பழங்களிலே உள்ள அந்த பானிகளை நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஸ்லுகி சுபுல ரப்பிகி துலுலா, உங்களுடைய இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதையில் நீங்கள் பணிந்து உங்க அந்த பாதையிலே சென்று உங்களுக்கு தேவையான பாணிகளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஸ்லுகி சுபுல ரப்பிகி துலுலா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராப். அதற்கு பின்னால அந்த தேன் பூச்சிகளுடைய வயிற்றிலிருந்து அழகான மிக நல்ல தேன்பானைகள் வெளியாகும். ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ். முழு மனித சமுதாயத்திற்கு அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுகத்தை வைத்திருக்கின்றான், அவர்களுடைய நோய்களுக்குரிய நிவாரணியை வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, நாங்க பார்க்கலாம் அல்லாஹுடைய இவ்வளவு பெரிய ஒரு ஏற்பாடு. தேன் பூச்சி என்பது அது ஒரு தனியான இனம். அந்த இனம் சாதாரணமான இனம் அல்ல. அவைகளிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல பிரிவினர்களை படைத்திருக்கின்றான், பல பிரிவினர்களை வைத்திருக்கின்றான். அந்த தேன் பூச்சிகளுடைய வீடும் மிக வித்தியாசமானது. உலமாக்கள் எழுதுகின்றார்கள், அநேகமாக தேன் பூச்சிகளுடைய வீடு முசத்தஸ் உடைய அந்த வடிவத்தில், அதாவது அறுகோணி என்று தமிழிலே குறிப்பிடுவார்கள், 6 கோணம் கொண்டதாகத்தான் இருக்கும். சதுரமாக இருந்தால் சில பேர் அதிலே இடைவெளி ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. அறுகோணம், 6 கோணங்கள் கொண்டதாக இருந்தால் அதில் எந்த இடைவெளியும் ஏற்படாத அளவுக்கு அந்த 6 கோணத்துடைய வடிவத்திலே தான் அநேகமாக தேன் பூச்சிகளுடைய கூடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த தேன் பூச்சிகளில் எத்தனையோ வகையான வகைகளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். சில பூச்சிகளுடைய வேலை அவைகள் வீடுகளை கட்டுவது மாத்திரம். இன்னும் சில தேன் பூச்சிகளுடைய வேலை அந்த பூச்சிகளுடைய வாயிலிருந்து தான் வெளியாகின்றது. தேன் பானியும் முழுகும். அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு குதிரத்தண்டா ஒரே தேன் பூச்சியுடைய வாயிலிருந்து வெளியாகின்றது. அதிலே வெளியாகக்கூடிய ஒன்று அது தேனாக இருக்கின்றது, மற்றது முழுகாக மனிதர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை வைத்து அதற்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த தேன் பூச்சிக்கள் தங்களுடைய தேன் பானியை அது அழகான முறையிலே பாவித்துக் கொண்டிருக்கின்றது. மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, அவைகளில் பலதரப்பட்ட வகைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அவைகளுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த வேலைகளை மாத்திரம் தான் செய்து கொண்டிருக்கும். அந்த தேன் பூச்சிகளுக்கு யாசூப் என்று சொல்லக்கூடிய ஒரு ராணி தேன், ராணி தேன், அந்த தேனுக்கு அல்லாஹ் இவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கின்றான் என்றால் எல்லா தேன் பூச்சிகளுக்கு மத்தியில அந்த ராணி தேன் நீளத்தை கையாளும். சில பேர் அந்த தேனால, ராணி தேனால பறக்க முடியாவிட்டால் எல்லா தேன் பூச்சிகளும் சேர்ந்து தன்னுடைய ராணியை, தன்னுடைய தலைவியை தூக்கிக் கொண்டு போகும் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவைகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்களை நாங்க பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல தேன் பூச்சி கட்டப்பட்டிருக்கிறது, அங்கே கடும் வெயில் அடிக்கப் போகின்றது. நிலைமைகளை அறிவதற்குண்டான ஆற்றலை சில தேன் பூச்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றான். உலகத்தில மனிதர்கள் சமீப காலத்தில்தான் நிலைமைகளை அறியக்கூடிய அந்த கருவிகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால அல்லாஹ் தேன் பூச்சிகளுக்கு இந்த ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். கடும் வெயில் அடிக்கப் போகின்றது என்றால் எல்லா அந்த அதற்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த தேன் பூச்சி என்ன செய்யும் என்று சொன்னா அந்த இடத்திலிருந்து தன்னுடைய கூட்டை வேறு இடத்திற்கு மாற்றிவிடும். கடும் காற்றுடன் மழை பெய்ய போகின்றது என்றால் வெளியிலே சென்றிருக்கக்கூடிய தேன் பூச்சிகள் எல்லாம் அவசரமாக வந்து அந்த தேன் கூட்டை எல்லோருமாக சேர்த்து இறுக்கி அணைத்து பிடித்துக் கொள்ளும். அந்த காற்றின் மூலமாக அந்த தேன் கூடு கீழே விழுந்து விடாமல் இருப்பதற்காக. வெயிலுடைய உஷ்ணத்தால் அந்த தேன்பானி உருகிவிடும் என்றால் அவசரமாக கொண்டு வந்து தண்ணீரை அதிலே கொஞ்சம் கலந்து அந்த தேன்பானியை அது பாதுகாத்துக் கொள்ளும். வெளியிலே தேன்பானி எடுக்க செல்வதற்கு அதற்கென்று தனியான ஒரு வகை பூச்சிக்கள் இருக்கின்றது. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த தேன் பூச்சிகள் செல்லும். ஏன்? அதனுடைய வழியை பாதையை அல்லாஹ் தனிப்படுத்தி கொடுத்தான். அல்லாஹ் கூறுகின்றான், உங்களோட ரப்பு ஏற்படுத்தி தந்த அந்த பாதையில அல்லாஹ் காட்டி கொடுத்த அந்த பாதையில் பல கிலோமீட்டர் அந்த தேன் பூச்சிகள் பறந்து சென்றாலும் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வந்துவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில செக்யூரிட்டி தேன்கள் இருக்கின்றது. அந்த தேன் பூச்சிக்கள் வெளியில மலர்களிலிருந்து பழங்களிலிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த பானி அதிலே அசுத்தமானதாக இருந்தால் அந்த கேட்டிலேயே ஒரு செக்யூரிட்டி தேன், அதற்கென்று சில தேன் பூச்சிகள் இருக்கின்றது. அவைகள் அந்த பானியை செக் பண்ணித்தான் உள்ளே அனுப்பும். அது மாத்திரமல்ல, வெளி வேற தேன்கூடுகளிலிருந்து வரக்கூடிய தேன் பூச்சிகள் அங்கே வந்துவிட்டால் அதை உள்ளே அனுப்பாது, அதை அதாவது திருப்பி அனுப்பிவிடும். நீங்க எங்கட கூண்டுக்குரியவர்கள் அல்ல, நீங்க எங்கட கூண்டுக்கு உரியவைகள் அல்ல என்று அந்த செக்யூரிட்டி வேலை செய்யக்கூடிய அந்த தேன் பூச்சிகள் மற்ற கூண்டிலிருந்து வரக்கூடிய பூச்சிகளை திருப்பி அனுப்பி வைத்துவிடும். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, நாங்க பார்க்கலாம். இது அனுபவ ரீதியாக மிஸ்ரிலே உள்ள சில உலமாக்கள் என்ன செய்யறாங்க, நிறைய தேன் கூடுகளையும் ஆயிரக்கணக்கான தேன் பூச்சிகளையும் அதிலே சில கூடுகளிலே சில அடையாளங்களையும் ஏற்படுத்தி ஒரு சின்ன கப்பலிலே ஒரு தீப கற்பத்திற்கு மாதிரி சென்று அங்கே நிறைய பல மரங்களும் பூக்களும் உள்ள இடத்துல காலையில அந்த கூடுகளை திறந்து விடுகின்றார்கள். மாலையில அதே கூண்டுக்குள்ள எந்த பூச்சிகள் இருந்ததோ அதே பூச்சிகள் அதே கூண்டுக்குள்ள வந்து நின்றதாக அவர்கள் கூறக்கூடிய அளவுல அவைகளுக்கு மத்தியில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றான். அதிலே அவைகளுக்கு கலக்கம் இல்ல, அவைகளுக்கு மத்தியிலே எந்த விதமான பயமும் இல்ல. அந்தந்த கூடுகளுக்கு அவைகள் திரும்பி வந்துவிடும். ஏதாவது ஒரு தேன்பூச்சி செத்து விட்டது என்றால் உடனடியாக அதற்கு என்று ஏற்படுத்தப்பட்ட மற்ற பூச்சிகள் அதை வெளியிலே கொண்டு வந்து எரிந்துவிடும். என்ற அது உள்ளுக்கு இருந்தா அந்த இருக்கிற தேன்பானியை பாதுகாப்பது சிரமமாக ஆகிவிடும். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, நம்முடைய பார்வையில சாதாரணமான ஒரு தேன் பூச்சி, இதற்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு நிர்வாகம், அதற்கென்று ஒரு தலைவி, அதிலே பல வேலைகள் பங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நிலைமைகளை அறிவதற்கு ஒன்று, அங்கே தேன் பானியை பாதுகாப்பதற்கு ஒன்று, நீரை கொண்டு வருவதற்கு வேறாக, பானியை கொண்டு வருவதற்கு வேறாக, நிலைமைகளை அறிவதற்கு வேறாக, கொண்டு வரக்கூடிய பானியை செக் பண்ணுவதற்கு வேறாக, பலதரப்பட்ட பொறுப்புகள் அந்த தேன் பூச்சிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது அல்லாஹுடைய குதிரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்து அல்லாஹ் கூறுகின்றான், يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ. அவைகளுடைய தேன் பூச்சி சின்னது, அவைகளுடைய வயிறு அதைவிட சின்னது. அந்த வயிற்றுக்குள்ளே இருந்து அழகான தேன்பானி, அதிலேயும் பல நிறங்கள் இருக்கின்றது. நமக்கு தெரியும் ஒரு 2-3 வகை, ஆனால் பலதரப்பட்ட வகைகளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேன் பூச்சிகளையும் அதனுடைய பானிகளையும் அமைத்து வைத்திருக்கின்றான். மலைத்தேன் என்று இருக்குது, கொண்டு தேன் என்று இருக்குது, சிறுத்தேன் என்று இருக்குது, மரத்தேன் என்று இருக்குது. இப்படி பலதரப்பட்ட வகைகள், அதிலே உள்ள அந்த பானியுடைய நிறங்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வித்தியாசமாக படைத்திருக்கின்றான். இவைகள் அனைத்தையும் செய்தது எதற்கு? ஷிஃபாஉல் லின்னாஸ், முழு மனித சமுதாயத்துடைய ஆரோக்கியத்திற்காக. உலகத்திலே வாழக்கூடிய முழு மனித சமுதாயம் அவர்கள் ஓய்வு, அதாவது நோய் இல்லாமல் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கின்றான். வைத்தியர்களே தன்னுடைய தலைகளில் கையை வைக்கின்றார்கள். உலகத்தில் உள்ள பல மருந்துகளில் ஒன்று அல்லது இரண்டு வகையான விட்டமின் தான் சேர்க்கலாம். ஆனால் தேன் பானியில் அல்லாஹ் பலதரப்பட்ட விட்டமின் சக்திகளை அந்த தேன் பானியில இணைத்து வைத்திருக்கின்றான். உலகத்திலே உள்ள சுகர், சீனி போன்றதுல ஒரு வகையான இனிப்பு, ஆனால் தேன் பானியில் 15 வகையான அந்த சுவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், மன் லஇகல் அஸல ஒவ்வொரு மாதத்திலேயும் 3 தினத்தில 3 நாளையில அதிகாலையில யார் தேனை நக்கி சாப்பிடுவார்களோ, தேனை தன்னுடைய நாக்கால உள்ளங்கையில வைத்து நக்கி சாப்பிடுவார்களோ, லம் யுசிபுஹு அதீமும் மினல் பலா, பயங்கரமான எந்த நோயும் அவரை வந்து அண்டாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், அதுவும் இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலைக்கும் பிஷிஃபாயின், ஆரோக்கியத்தை தரக்கூடிய இரண்டு வஸ்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல் அசல் வல் குர்ஆன், ஒன்று தேன், மற்றது குர்ஆன். அந்த குர்ஆன் உள்ளத்துடைய நோய்க்குரிய நிவாரணி, அந்த தேன் உடலுடைய நோய்க்குரிய நிவாரணி. இந்த இரண்டையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஜாலினூஸ் என்பவர் உலகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அறிஞர், ஒரு வைத்திய தந்தை என்று சொல்லலாம். அவர் குறிப்பிடுகின்றார், உலகத்தில் உள்ள அநேகமான நோய்களுக்குரிய நிவாரணியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தேன் பானையிலே வைத்திருக்கின்றான். சஃபரு சஆதா என்ற அந்த கிதாபுடைய ஆசிரியர் எழுதுகின்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக